3 பர்பிள் நிற கத்திரிக்காய்கள் அழகா செடியில காய்ச்சி தொங்கிட்டு இருந்தது. ரொம்ப சந்தோஷமா ஊஞ்சலாடி சூரிய வெளிச்சத்தை அனுபவிச்சுக்கிட்டு தண்ணியை குடிச்சுக்கிட்டு செடியில இந்த சாப்பாடு எடுத்துக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் இந்த கத்திரிக்காய்கள் பேசிச்சு, இந்த வட்டாரத்துல நம்ம தான் இருக்கிறோம், இந்த தோட்டத்துல சீக்கிரமா நம்மளை வெட்டி குழம்புல போட்டுருவாங்க, இல்லைன்னா விதைக்கு காய போட்டுருவாங்க, அதனால நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போயிடுவோம் அப்படின்ட்டு 3 பேரும் செடியில இருந்து இறங்கி அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சாங்க. திடீர்னு யார் மேலேயோ மிதிச்சிட்டாங்க. யாருன்னு பார்த்தா ஒரு சிங்கம். அந்த சிங்கம் இறங்கி இந்த கத்திரிக்காய்களை துரத்த ஆரம்பிச்சுது. ஓடுற வேகத்துல யார் மேலேயோ எடறி விழுந்தாங்க. யாருன்னு பார்த்தா ஒரு சிறுத்தை. அந்த சிறுத்தையும் சிங்கமும் சேர்ந்து இந்த கத்திரிக்காய்களை துரத்தும் போது இதுங்க போய் ஒரு குழியில விழுந்துருச்சு. அங்கேருந்து வெளியே வர்றதுக்கு யோசிச்சுட்டு இருக்கும்போது சொல்லுச்சு, தோட்டத்துல இருந்து தப்பிச்சு இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, நம்ம திரும்பியும் தோட்டத்துக்கு போயிடலான்ட்டு காத்துட்டு இருந்த சிங்கமும் சிறுத்தையும் தூங்கின பிறகு இவங்க 3 பேரும் வெளியே வந்து தோட்டத்துக்கு போய் செடிக்கிட்ட எங்களை திரும்பியும் சேர்த்துக்கோ அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ அந்த செடி சொல்லுச்சு, இது ஒன்றும் விளையாட்டு இல்லை, உங்கள் இஷ்டத்துக்கு ஒட்டிக்கிறதுக்கும் இறங்கி போகிறதுக்கும் இது வந்து வாழ்க்கை. வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்கள் தாண்டி தான் போகணும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்னன்னா நீங்கள் மண்ணோட மண்ணாக மக்கி போய் புது செடியாக வளரணும் அப்படின்னு இந்த கத்திரிக்காய்கள் அதை ஏற்றுக்கொண்டு மண்ணோட மண்ணாக மக்கி போய் சீக்கிரம் சில செடிகளாக வளர்ந்து சூரியனை பார்த்து சிரிச்சுதான். இப்படி தான் வாழ்க்கையில் நம்ம குறுக்கு பாதையை பயன்படுத்தி சில கஷ்டமான கட்டங்களை தாண்டி போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அது முடியாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் நம்ம கடந்து தான் ஆகணும்.